மகாபெரிவா திருவடிகளே சரணம். பிள்ளையார் ஏழை எளியவர்களுக்கெல்லாம் சுவாமி. மஞ்சள் பொடியில் களிமண்ணிலும் சாணியிலும் கூட எவரும் ஒரு பிள்ளையாரை பிடித்து பூஜை செய்து விடலாம். அவர் எளிதில் சந்தோஷப்படுவார். எங்கே எப்படி எதிலும் கூப்பிட்டாலும்உடனே வந்து அந்த கல்லோ களிமண்ணிலோ அதற்குள்ளிருந்து கொண்டு அருள் செய்வார். அவரை வழிபட நிறைய சாஸ்திரம் படிக்க வேண்டும் என்பதில்லை. ஒன்றும் படிக்காதவனும் அவன் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து விடுவார். மற்ற சுவாமிகள் தரிசனம் செய்வது என்றால் நாம் அதற்காக ஒரு காலம் பார்த்து குளித்து முழுகி அர்ச்சனை சாமான்கள் வாங்கி கொண்டு கோவிலுக்கு போனாலும் நேரே அந்த சுவாமியிடம் போய்விட முடியாது. பிரகாரம் சுற்றி கொண்டு உள்ளே போக வேண்டும். அப்போது கூட சுவாமி ரொம்ப பக்கத்தில் போகக்கூடாது. கொஞ்சம் தள்ளிதான் நிற்க வேண்டும். பிள்ளையார் இப்படி இல்லை. எந்த சமயமானாலும் சரி, நாம் ஆபீஸுக்கோ ஸ்கூலுக்கோ கடைக்கோ போய் வருகிறபோது கூட தெருவிலே தற்செயலாக தலையை தூக்கினால் அங்கே ஒரு பிள்ளையார் உட்கார்ந்து கொண்டு இருப்பார். அவரை பார்த்த மாத்திரத்தில் நாமாக நெற்றியில் குட்டி கொண்டு ஒரு தோப்புக்கரணம் போட்டுவிட்டு நடையை கட்டுவோம். இதிலே நமக்கு சொல்ல தெரியாத ஒரு நிம்மதி சந்தோஷமும் உண்டாகிறது. மகாபெரிவா திருவடிகளே சரணம். காஞ்சிபுரத்தில் கணபதி ஸ்பதி ஆட்கள் வந்து சேர அந்த நல்ல லக்கணத்தில் முருகன் சிலைக்கான கல்லை வெட்டி எடுத்து விட்டனர். இதற்கான அரசாங்க அனுமதியும் முன்தினமே வாங்கியிருந்தனர். மகா பெரியவா கட்டிட புனித இடத்தில் இருந்து எடுத்து கல்லை ஸ்பதி வடிவமைக்க வேண்டும். அதற்காக அனுகிரகத்தையும் பெரியவாளே நல்கினார். பெரியவாள் அந்த சுவாமிமலை முருகன் மாதிரி இருக்கணும். அதனால் நீ சுவாமிமலை சன்னதியில் நான் சொன்னேன்னு போய் 3 நாள் சன்னதியிலே உட்கார்ந்து நல்லா உள் வாங்கிக்கோ. அங்கே எதையும் வரைஞ்சிக்காதே, மனசிலே நல்லா வாங்கிக்கோ. அதே போலத்தான் இந்த முருகனும் அமையணும் என்று உத்தரவு நல்கினார். அதன்படியே மிக சிரத்தையாக கணபதி ஸ்பதி சுவாமிமலை கருவறையில் 3 நாள் தவம் போல் அமர்ந்து அந்த சில லட்சணங்களை மனதில் எழுதி கொண்டு 6 மாதத்தில் டெல்லி முருகர் சிலையை வடித்து விட்டார்.
முருகன் சிலையை எடுத்துப் போக ஏற்பாடு செய்த பக்தர்கள் அதற்கு முன்தினம் அதனை பெரியவாளிடம் எடுத்து வந்தனர். தேனாம்பாக்கத்தில் மகா பெரியவா அருளிக் கொண்டிருக்க அவர் முன் சுவாமிநாதர் சிலையை கொண்டு வந்து வைக்கப்பட்டது. மகா பெரியவாளின் அருள் பார்வை சிலையில் தழுவியது. எப்படியோ டெல்லி எடுத்துண்டு போறதா இருக்கேள் என்று பெரியவா கேட்க அவர்கள் நாளைக்கு போவதாக சொன்னார்கள். ஒண்ணு பண்ணுங்கோ, விக்ரம் இங்கேயே இருக்கட்டும், நீங்க நாளைக்கே எடுத்துண்டு போகலாம். போய் மடத்தில் தங்கிட்டு நாளை வந்தா போரும் என்று கூறி அனுப்பினார். அவர்கள் சென்ற பின் தன் திருக்கரங்களால் அந்த முருகரை தடவி தடவி பல மணி நேரம் வினோதமான அனுகிரகத்தை பெரியவா செய்ததாக கைங்கரியம் செய்பவர்கள் மூலம் பிறகு இவர்களுக்கு தெரிய வந்தது. அடுத்த நாள் காலை இவர்கள் தேனாம்பாக்கம் சென்றனர். அப்போது மகா பெரியவா அந்த சிலையை முன்னால் பார்த்தது போல் பார்க்காமல் சுவாமியாகவே பார்ப்பது போல் இவர்களுக்கு உணர முடிந்தது. கணபதி ஸ்பதி அங்கு வந்துவிட்டார். பின் மகா பெரியவாளே இவர்களுக்கு முன் அந்த சுவாமிநாதர் தீர்த்தத்தால் அபிஷேகம் செய்தார். பின் விபூதியால் தன் திருக்கரங்களால் அபிஷேகம் செய்தார். இந்த அபூர்வ காட்சியை புகைப்படம் எடுத்துள்ளனர். இப்படி ஒரு அருளை பொழிந்த மகா பெரியவாளென தெய்வம் கணபதி ஸ்பதி அவர்களை பார்த்தது. நான் உன்னை சுவாமிமலை முருகனைப் போல் தானே செய்ய சொன்னேன், அப்படித்தானே செஞ்சே என்று சந்தேகப்பட்டு கேட்டபோது ஸ்பதிக்கு வெலவெலத்து போனது. அப்படியே அச்சு அசல்தானே வடித்திருக்கே. மகா பெரியவா ஏன் இப்படி கேட்கிறார் என்று புரியாமல் நின்றார். இல்லை, சுவாமிமலை சுவாமிக்கு ருத்ராட்ச மாலை போட்டிருப்பா, வெள்ளி கம்பிலே கோத்து போட்ட அந்த மாலையை நீ கல்லாலே செதுக்கிட்ட. நாளைக்கு யாராவது சுவாமி மலை முருகனை டெல்லி கொண்டு வந்து வச்சிட்டான்னு சொல்ல முடியாதபடி இந்த வித்தியாசம் அமைஞ்சது. நல்லதுதான், உன்னை அறியாம இதை செஞ்சிருக்கேன் என்று வேடிக்கையாக சொல்வது போல் ஒரு நுட்பமான விஷயத்தை மகா பெரியவா கூறி வியப்பில் ஆழ்த்தினார். பிரதிஷ்டை செய்வதற்கு முன் எந்திரம் வைப்பதற்கு பெரியவாளிடம் அனுகிரகம் கேட்ட வந்தபோது இவருக்கு எந்திரம் தேவைன்னு நீங்க நினைக்கிறீரா என்று கேட்டதில் தன் முழு சக்தியை அன்று முருகனை தடவி தடவி உயிரூட்டி விட்டதை பூடகமாக அறிவித்த மகா பெரியவா எந்திரம் அமையவும் அனுகிரகித்து புது பெரியவாளை கும்பாபிஷேகம் செய்விக்க அனுப்பியும் பேரனுகிரகம் பொழிந்துள்ளார். உத்தர சுவாமி மலையில் அருள்வது சாக்ஷாத் மகா பெரியவாளே என்று பெரியவாளின் பரம பக்தர் திரு பட்டாபிராமன் அவர்கள் உருகுகிறார். இப்பேற்பட்ட பெரும் தெய்வம் நமக்கெல்லாம் சகல சௌபாக்கியங்களையும் சர்வ மங்களங்களையும் மன அமைதியும் சந்தோஷமும் அருளும் என்பது சத்தியம். மகா பெரியவா திருவடிகளே சரணம்.